ஹாய் செல்லக்குட்டீஸ், இந்த ரியல் பிரியா ராமன் அப்படின்னு என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து 7th October அன்னைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நானும் ரிப்பீட்டடாக அப்பீல்ஸ் பண்ணியிருக்கேன், but I don't know what's happening there. So it may take time. இதில் வந்து what I really feel sad and what I really miss is that உங்கள் கூட எல்லார் கூடயும் இருக்கிறது அந்த ஒரு கனெக்டிவிட்டி அண்ட் அந்த ஃப்ரீக்வெண்ட் இன்டராக்ஷன், அது எல்லாமே எனக்கு ரொம்ப மிஸ் ஆகுது. So I have started another account, The Priya Raman, and yes, blue tick இல்லை. So some of you may be wondering, நீங்கள் பார்த்தீங்களான்னா is it a real account, is it a fake account, whatever. But உங்கள் எல்லாருக்கும் தெரியும், blue tick takes some time. So the real Priya Raman account திருப்பி கிடச்சிச்சுன்னா great, otherwise it is the Priya Raman.
Tamil சினிமாவில் இன்றளவும் பேசும் படமான சூரியவம்சம் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தவர்தான் பிரியாராமன் அவர்கள். இவர் தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வருகிறார். அதிலும் குறிப்பாக தமிழில் செம்பருத்தி நாடகம் மூலம் தமிழக மக்களுக்கு பரிச்சயமான முகமாக தெரிய வந்தார். இது மட்டுமல்லாமல் சமீபத்தில் குக்கு வித் கோமாளி சீசன் 6இல் போட்டியாளராக கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் அந்த சீசனின் இறுதிப் போட்டி வரை பிரியாராமன் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகை பிரியாராமன் அவரது கணவரான நடிகர் ரஞ்சித் அவர்களின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கமானது தற்காலிகமாக முடக்கப்பட்டதாகவும் அதனால் அதை தொடர்ந்து ரீஅப்ளை செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து சமூக வலைதளங்கள் பயன்படுத்தாமல் மக்களாகிய உங்களுடன் என்னால் இணைப்பில் இருக்க முடியாதது வருத்தமளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் என்னுடைய பழைய ஐடியான the real Priya Raman ID இல்லாத பட்சத்தில் வேறொரு ஐடியை ஓபன் செய்வதாகவும் அதில் ப்ளூ டிக் இருக்காதுதான், அதற்கு சில காலம் ஆகும் என்பதால் மக்களுக்கு தெரியும் எது உண்மை எது பொய் என்று புதிய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை தொடங்குவதற்கும் அதற்கு ஆதரவு கொடுக்குமாறு அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார்.